வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. நாம் எல்லோருக்கும் மனதில் இறைவன் பற்றி பல கேள்விகள் இருக்கும். இறைவன் எங்கே இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, இறைவனை எப்படி அடையலாம், எப்படி இறைவனை உணரலாம் அப்படின்ட்டு பல கேள்விகள் இருக்கும். இறைவன் எப்படி இருக்கிறாங்க? ஒளியில் இருளாக, உருவத்தில் அரூபமாக, சப்தத்தில் நிசப்தமாக, குணத்தில் குணமற்றவனாக, பேதத்தில் பேதமற்றவனாக, இயக்கத்தில் இயக்கமற்றவனாக, காற்றில் கீதமாக, நெருப்பில் ஒளியாக, நிலத்தில் மணமாக, நீரில் சுவையாக, அனைத்துமா இருக்கிறான். அனைத்து உலகங்களாக இருப்பதும் அதே இறைவன்தான். உலகங்களில் இருக்கக்கூடிய உயிர்களாக இருப்பதும் இறைவன்தான். அந்த உயிர்களில் இயங்கக்கூடிய மனமாக இருப்பதும் இறைவன்தான். மனதில் எழக்கூடிய இன்பமாகவும் இன்பத்தில் துன்பமாகவும் இருப்பதும் இறைவன்தான். இப்படி அனைத்துமாக இறைவன் நிற்கின்றான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளார இருக்கக்கூடிய மனமாகவும் அவனிடத்தில் இருக்கக்கூடிய அறிவாகவும் இருப்பதும் அதே இறைவன்தான். இப்படிப்பட்ட இறைவனை நாம் எப்படி உணரலாம்? இறைவனை எப்படி அடையலாம்? எந்த வழியில் அவனை அடையலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி வேணாலும் அடையலாம். எந்த வழியில் வேணாலும் இறைவனை உணர முடியும். பக்தி மூலமாக இறைவனை அடையலாம். ஞானத்தின் மூலமாக இறைவனை உணரலாம். பாடல்கள் பாடி, துதி பாடல்களை பாடி, மந்திரங்களை ஜபித்து இறைவனை உணரலாம். எதுவுமே சொல்லாம நிசப்தமா மௌனத்தின் மூலமாக அவனை உணரலாம். இப்படி எந்த வழியில வேணாலும் இறைவனை உணர முடியும். ஆனா அந்த இறைவனை உணர வேண்டும் என்ற அந்த ஆர்வம் எழணும். ஆர்வமும் அதற்கான முயற்சியும் நாம செஞ்சோம்னா மட்டும் போதும், அவனே வந்து நம்மளை ஆட்கொண்டுடுவான். யாரு வந்து அந்த ஆர்வத்தோட முயற்சியோட அந்த இறைவனை உணரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள இறைவன் வந்து ஆட்கொண்டுடுவான். ஏன்னா அந்த எண்ணமாகவும் இருப்பது இறைவன் தான். அந்த எண்ணத்துக்குரிய அந்த நபராக மனிதனாக இருப்பதும் அதே இறைவன் தான். எனவே இறைவனை உணரணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அந்த எண்ணம் வந்தாவே போதும். அதற்கான சின்ன முயற்சி நாம் எடுத்தோம்னாவே தானாகவே இறைவன் வந்து நம்மளை ஆட்கொண்டுடுவான். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.